75% மருத்துவராக இருக்காங்க. கிராமத்துல எல்லாம் இன்னும் அதுதான் உண்டு. இன்னும் உடனடியாக, இன்னும் உடனடியாக ஒரு மருத்துவரை விட, ஒரு செவிலியரை விட இன்னும் பல மடங்கு பொறுப்பு என்ன அப்படின்னு சொன்னா, சாதாரணமா ஒரு கவுண்டருக்கு வந்து கேட்கக்கூடியது என்னவாக இருக்கும்? 4 நாளா ரொம்ப ஜலதோஷமா இருக்குது, வேலைக்கு போகணும், மருந்து கொடுங்க. ஒரு டாக்டரை போய் பார்க்காத ஆட்களாக இருப்பாங்க. நான் பல நேரம் நினைச்சுப்பேன், how very risky it is, how very responsible it is, how very accountable it is. Combination of medicines உங்களுக்கு தானே தெரிந்து ஆகணும். ஒரு ஃபார்மசிஸ்ட் கிட்ட ஓவர் the counter இன்னும் இந்தியால வாங்கக்கூடிய தன்மை இருக்கும் பொழுது அத்தனை பேரை விட மேனிஃபால்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி உங்ககிட்ட தான் இருக்கு. பன்மடங்கு அதிகமான மலையை தூக்கி தோல்ல வச்சிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் நீங்க. அதனாலதான் ஒரு காலத்துல உங்களை கூப்பிடக்கூடியதே கெமிஸ்ட் அப்படின்னு கூப்பிடுவாங்க, ட்ரக்கிஸ்ட் அப்படின்னே கூப்பிடுவாங்க. அவ்வளவு மிக பெருமையான பொறுப்பு உள்ளக்கூடியது. அப்போ உங்களுக்கும் என்னவாக தான் இருக்கணும்? It is not an interest in pharmaceuticals, it should be a passion, never dying passion for the chemical components. என்ன காம்பினேஷன்ல என்ன மருந்து, மருந்துக்கு என்ன தீர்வு, உடனடியாக என்ன தீர்வு, என்ன உதவி, இதுதான் வரணும். I come back to my fraternity. என் இனத்துக்கிட்ட கடைசியா திரும்பி வரேன். டீச்சர்ஸ் தட்டலாம், உங்களுக்காக நீங்க கை தட்டிக்கலாம். வேணா நானா எனக்காகவும் சேர்த்து கை தட்டிக்கிறேன். டீச்சர்ஸை பத்தி ரொம்ப அழகான ஸ்டேட்மெண்ட்ஸ் உண்டு அம்மா. அறப்பணி அதற்கே உன்னை அர்ப்பணி. நான் அதுக்குள்ளெல்லாம் போகல. You should be a passionate teacher, வேற வழி இல்லை. ஒரு செகண்ட் வேர்ல்டு வார் பத்தி ஒரு திரைப்படம் போய் தேடு. நான் சொன்னதெல்லாம் உண்மையான்னு நீ பார்த்தே ஆகணும். ஏன்னா எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் பிரில்லியன்ட், மெய்ப்பொருள் காண்பது அறிவு, அதுதான் கல்வி. இது உண்மையா அப்படின்னு நெருப்புல தூவி பார்த்துட்டு முளைச்சா மட்டும் அக்செப்ட் பண்ணா போதும். மிக அழகான ஒரு திரைப்படம், ஒமர் முக்தர் அப்படிங்கிற படம். It's about the second world war. World war movies எல்லாம் இப்ப நின்னாச்சு. போய் போய் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஆர்கைவ்ஸ்ல கண்டிப்பாக இருக்கும். ஆண்டனி குவின் அப்படிங்கிற ஒரு லீடிங் ஹாலிவுட் ஆக்டர் நடிச்ச படம். அந்த படத்துல அவர் பேர் ஒமர் முக்தர் அப்படின்னு பேரு. லெபனீஸ் குரூப்னுடைய ஒரு லீடர் அவர். முசோலினி செகண்ட் வேர்ல்டு வார் ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா, முசோலினியும் தெரியும், ஹிட்லரும் உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு இடத்தையா ஒவ்வொரு இடத்தையா கான்கர் பண்ணி கான்கர் பண்ணி வரும்பொழுது ஒரு சின்ன கிராமம், அந்த கிராமத்தை மட்டும் அவரால் வீழ்த்தவே முடிய மாட்டேங்குது. தன்னுடைய உளவு படையை கூப்பிட்டு கேட்கிறாரு, அங்க என்ன படைபலம் ரொம்ப அதிகமா? அந்த உளவு படையுடைய தலைவன் முசோலினி கிட்ட சொல்றான், இல்லையே, எவ்வளவு பேர் இருப்பாங்க? கொஞ்சம் பேர் தான், ஒரு கிராமத்துல எவ்வளவு பேர் இருப்பாங்க? எல்லாம் பயின்ற வீரர்களா? அதே ப்ரொஃபஷனல்ஸ்? அவங்களுக்கு அந்த அளவுக்கு போர் பயிற்சி இருக்கா?
அப்படியெல்லாம் ஒன்றும் பெரிய இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நம்ம அளவு வீரம் இல்லை, அதெல்லாம் கிடையாது. ஒவ்வொன்றா கேட்டுட்டே வருவார். கேட்டுட்டே வந்துட்டு யார் அவங்களுக்கெல்லாம் தலைவனா இருக்கான்? ஒமர் முக்தர்னு ஒருத்தர் தலைவராக இருக்காரு. Okay, is he a professional soldier? Do not know, அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியல. How old is he? Is he a very young man? No, he should be easily 60 plus. 60 வயசாச்சு, முதியவர், ப்ரொஃபஷனலாக வாள் பயிற்சி, வில் பயிற்சி, இல்லை கையில ஒரு ரைஃபிளை தூக்குறது, இது எதுவும் தெரிந்த நபராக இல்லை. யோசிச்சுட்டே வந்து கடைசியாக முசோலினி ஒரு கேள்வி கேட்பாரு, what is he அப்படின்னு கேட்பாரு. இதற்கு முன்னால போர் வீரனா மாறுறதுக்கு முன்னால, இத்தனை பேரையும் நடத்தி செல்லக்கூடிய தளபதியா மாறுறதுக்கு முன்னால யாராக இருந்தார் அவர்? What was he அப்படிங்கும் போது என்ன பதில் வரும் தெரியுமா? He was a teacher அப்படின்னு பதில் வரும். உடனே முசோலினி ஒரு பதில் சொல்வாரு, then he is a dangerous man. ஆசிரியராக ஐயோ அபாயகரமானவர் ஆயிற்றே அப்படின்னு சொல்வார். ஒரு மருத்துவரை பார்க்காம வாழ்க்கை போகலாம், செவிலியர்களை சந்திக்காம வாழ்க்கை போகலாம், கண்டிப்பா ஒரு பார்மசிக்கு போகாம கூட ஒருத்தர் வாழ்க்கை போகலாம். ஆசிரியர்களை சந்திக்காமல் ஒருத்தருடைய வாழ்க்கையும் இது வரைக்கும் போனதா கிடையாது. Someway somebody is there to guideline, somebody is there to teach. அதே மாதிரி 1964, we are in 2025, 1964ல education policy அப்படின்னு ஒன்று வந்தது. அந்த எஜுகேஷன் பாலிசி அப்படின்னு ஒன்று வந்தபோது அதற்கான ரிப்போர்ட் அது கொடுப்பாங்க. அந்த ரிப்போர்ட்னுடைய முதல் வரி பிஎட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். மேம் 2025ல டீச் பண்ற எங்களுக்கு எது மேம், எது அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் தெரிய வேண்டிய தேவையே இல்லையே ma'am, why should we know about it அப்படின்னு கேட்கலாம். இல்லை, கடந்த காலம் தெரியாதவங்களுக்கு எதிர்காலத்தை எதிர்கொள்ளவே முடியாது. You have to know the past to face your future. அதுல முதல் வரி என்ன கொடுத்துருக்கும் தெரியுமா? கோத்தாரி கமிஷன் பேர், அதுவும் கொடுத்துறேன் நான், தேட வேண்டாம். கோத்தாரி கமிஷன் ரிப்போர்ட் அப்படின்னு இருக்கும். அந்த ரிப்போர்ட்னுடைய முதல் வரி என்ன தெரியுமா? The destiny of a nation is decided in the classroom. நாட்டின் எதிர்காலம் வகுப்பறைகளில் தீர்மானிக்கப்படுகிறது. யாராக குழந்தைங்க மாற போறீங்க அது உங்க வகுப்பறையில தீர்மானிக்கப்படுகிறது. படிக்கும்போது ரொம்ப சாதாரணமா உங்களுக்கு தோணலாம், இல்லையா? இன்னும் அழகான பர்ட்ராண்ட் ரசல்னுடைய மிக அழகான ஒரு கட்டுரை தொகுப்பு அதுலயும் வரும். The defense of a country is not in the hands of its armed forces alone, it's in the hands of its teachers. எல்லை பாதுகாப்பு, நாட்டின் பாதுகாப்பு என்பது அந்த போர் வீரர்கள் கையில் மட்டுமல்ல, ஆசிரியர்கள் கைகளில் இருக்கின்றது அப்படின்னு மிக அழகான ஒரு வரி வரும். மிக பிரம்மாண்டமான பொறுப்பு, சாதாரணமான பொறுப்பு கிடையாது. ஒரு ஆசிரியருக்கு தான் தெரியும். இங்க நின்று உங்ககிட்ட நான் பேசும்போது கூட தொடங்கும் போது சொன்னேன், நான் இன்னும் மேடை பேச்சாளர் இல்லப்பா, நான் ஆசிரியர்ப்பா அப்படின்னு சொன்னேன்ல. என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் இந்தியாவை காப்பாத்துறதுக்காக இப்போ டிஃபென்ஸ்ல எல்லையில நின்றுட்டு இருக்காங்க.
ஃபைட்டர் பேராசூட் இருக்கு, ஃபைட்டர் பைலட்ஸ் உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு 10 வருஷம் முன்னால என்னை விட்டு கிளம்பி போகும் பொழுதே பிசிக்ஸ் மேஜர் பண்ண குழந்தைங்க, அப்பவே என்சிசில ஏர்விங்ல சேர்ந்த குழந்தைங்க, எங்க இருக்கணும், நாங்க அங்கதான் இருப்போம் மேம் அப்படின்னு சொன்னது. ஏன் ஒரு 10 நாள் முன்னால கூட அவர்கிட்ட இருந்து மெசேஜ் வந்திருந்தது. ஒரு குழந்தை இல்லை, நிறைய பெண்களும் ஆண்களும் போய் சேர்ந்திருக்காங்க. உங்க முன்னால் நான் நிற்கும் போது I am very thankful to them. ஒரு ஆசிரியருடைய கர்வம்ங்கிறது ரொம்ப அழகானது. மேல போறவங்களை பார்த்து இன்னும் மேல போ, இன்னும் மேல போ அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா அப்பா அம்மாவால முடியும், ஆசிரியரால மட்டும்தான் முடியும். பொறாமையே இல்லாம முடியும். போதாது இன்னும் மேல போ, இன்னும் மேல போ அப்படின்னு சொல்லக்கூடியது உங்க டீச்சர்ஸாக இருப்பாங்க. அப்போ என்னுடைய அந்த ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னதை இப்போ நான் மேடையில் சொல்றேன். ஒவ்வொரு மேடையிலையும் குழந்தைங்களை பார்க்கும்போது தான் சொல்வேன். அவர் என்னை கூப்பிட்ட போது he just call me, ஒரு பொங்கல் டைம். அப்போ கூப்பிட்ட போது நான் சொன்னேன், யூ எங்க இருக்க? மேம் கார்கில். ஓகே. அப்ப நான் கேட்டேன், ஏய் பயங்கர குளிரா இருக்கும் யா, இங்கேயே பொங்கல் அப்பவே இன்னும் பொழுது விடியறதுக்குள்ள குளிரா இருக்குது, அப்படி ஐஸ் மாதிரி. மேம் -20 தான் மேம் நார்மலே இங்க. சரி ஜாகிரதரா பத்திரமா இரு அப்படின்னு சொன்ன போது அவர் சொன்ன பதில், மீறி போனா 24 வயசு இருக்கும் அந்த பதில் சொன்ன போது, இப்போ 35 வயசு இருக்கலாம், 34 வயசு இருக்கலாம், அவ்வளவுதான். அங்கிருந்து சிரிச்சுக்கிட்டே அந்த குழந்தை சொன்னது, பயப்படாதீங்க மேம், சந்தோஷமா பொங்கல் கொண்டாடுங்க, இந்தியாவை நான் காப்பாத்திக்கிறேன், நீங்க போங்க அப்படின்னு சொன்னான். எனக்கு அவ்வளோ பெருமையா இருந்தது. சாதாரண முதுகெலும்போட இறைவன் எங்களெல்லாம் படைச்சிருக்கான். ஆனா அந்த குழந்தையோடைய அம்மா, அவங்களும் 10 மாசம் சுமந்து தானே பெற்றிருக்க முடியும். ஆனா அந்த குழந்தைக்கு மட்டும் ஆண்டவன் he has given him a backbone made of iron and steel. பெரிய விஷயம். சரி, 26th of January seniors எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க, ரிப்பப்ளிக் டே, அவங்களெல்லாம் அட்ரஸ் பண்ணிட்டு இருக்கேன். மொபைல்ல போயிட்டு இருக்கேன். அதனால தான் வரும்போதெல்லாம் மொபைலை கொடுத்துட்டு நான் வருவேன், ஸ்டேஜுக்கு கொண்டு வரக்கூடாதுன்னு. மொபைல்ல கால் வருது, ஆஃப் பண்ணியாச்சு. அவன் பேர் தான் ஃப்ளாஷ் ஆகுது, is a major. வந்ததுக்கப்புறம் மேடையை விட்டு இறங்கினதுக்கப்புறம் I give a கால், ஒன்றும் இல்லை, ரிப்பப்ளிக் டே கிரீட்டிங்ஸ். நான் தரையிலிருந்து கொண்டாடிட்டு இருக்கேன், அவர் அவ்வளோ உயரத்தில் உட்காந்துட்டு இருக்காரு. கூப்பிட்டு எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் மேம். ஏய் உன்னை பத்தி எனக்கு சொன்னேன் நான் சொன்னேன் என்னுடைய ஸ்டூடெண்ட் அங்கே எல்லையை காப்பாத்திட்டு இருக்காரு, நீங்க சந்தோஷமா பொங்கல் கொண்டாடுங்க மேம், நான் இந்தியாவை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அதனால எல்லாரும் எழுந்திருச்சுன்னு உனக்காக கை தட்டினாங்கடா. அப்ப அவர் சிரிச்சுட்டே அடுத்தது என்ன சொன்னார் தெரியுமா? ஐயோ மேடம், நான் இல்லாட்டா கூட இந்திய ராணுவம் இருக்கும், இந்திய ராணுவம் இல்லைன்னா இந்தியாவே இருக்காதுன்னு சொல்லுங்க மேடம் எல்லார்ட்டையும். அவங்க எல்லாம் இருக்கிறதுனால தான் இங்க உட்காந்துட்டு இருக்கோம். அவன் சொன்ன போது எனக்கு அவ்வளோ கர்வமா இருந்தது.